Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
காஷ்மீரில் சட்டசபை தேர்தலை நடத்துவதற்கான நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் தொடங்கியுள்ளது. காஷ்மீர் சட்டசபைக்கு 2014ஆம் ஆண்டு கடைசியாக தேர்தல் நடந்தது. அப்போது பாஜக ஆதரவுடன் காஷ்மீர் மக்கள் ஜனநாயக கட்சியின் முகமது சையத் முப்தி முதல்வராக பதவி வகித்தார். 2016ஆம் ஆண்டு அவர் மறைந்த பிறகு அவரது மகள் மெஹ்பூபா முப்தி முதல்வராக பொறுப்பேற்றுக் கொண்டார். பின்னர் 2018ஆம் ஆண்டு காஷ்மீர் மக்கள் ஜனநாயக கட்சிக்கு வழங்கிய ஆதரவை பாஜக திரும்ப பெற்றதால் மெஹ்பூபா முப்தி ராஜினாமா செய்தார். அதைத் தொடர்ந்து 2018ஆம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் காஷ்மீரில் ஜனாதிபதி ஆட்சி அமலில் இருந்தது. 2019ஆம் ஆண்டு காஷ்மீர் சிறப்பு சட்டம் 370 நீக்கப்பட்டு காஷ்மீர் மாநிலம் யூனியன் பிரதேசமாக மாற்றப்பட்டது. அதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் விரைவில் சட்டசபை தேர்தலை நடத்த உத்தரவிட்டிருந்தது. சமீபத்தில் டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார், காஷ்மீரில் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசை அம்மாநில மக்கள் விரைவில் பார்ப்பார்கள் என்று கூறியிருந்தார். இந்த சூழலில் தலைமை தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அறிக்கையில் காஷ்மீர் யூனியன் பிரதேச சட்டசபை பொதுத் தேர்தலுக்காக சின்னத்தை ஒதுக்குவதற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன என்று தெரிவித்துள்ளது. இதன் மூலம் காஷ்மீர் சட்டசபை தேர்தலுக்கான நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் தொடங்கிவிட்டது. காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்ட பிறகு நடைபெறும் முதல் சட்டமன்ற தேர்தல் இதுவாகும்.